குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Vijay sir இந்த நாக்கை உள்ளே வச்சு சொல்லிட்டு வரல, இது வந்து பண்ணும்போது அதில் கமெண்ட்ஸ் வருது, விஜய் கூலிப்பு வியாபாரி.
ம்.
ஸோ அது நமக்கு கூலிப்பு வியாபாரி எல்லாரும் சொல்கிறாங்க, கமெண்ட்ஸை திட்டுவாங்க, என்ன விஜய் சார் மாதிரி நடக்கிற, விஜய் சார் மாதிரியே கை ஆக்ஷன் கொடுக்கணும்.
கூலி வியாபாரி.
நான் நானாக தான் இருக்கேன்.
இந்த ரியாக்ஷன் மூலியமா தான் ரமேஷ் வந்து மக்களுக்கு விஜயா தெரிஞ்சாரு அப்படின்ற மாதிரி.
Jenny, you always mistake me Jenny, you always mistake me, your crew your power அப்படி இப்படின்னு திட்டல. அதுக்கப்புறம் கையில் அடிப்பட
வணக்கம்.
Jenny, you always mistake me Jenny, you always mistake me, your crew your power அப்படி இப்படின்னு திட்டல. அதுக்கப்புறம் கையில் அடிப்படை லூசு, நீ திரும்ப வருவேன்னு எனக்கு தெரியும்,
இது அது இல்ல.
லூசு, நீ திரும்ப வருவேன்னு எனக்கு தெரியும்.
ஆனால் உன்னை இவ்வளோ சீக்கிரம்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அது நிறைய கமெண்ட்ஸ் வருது. துள்ளாமன துள்ளு படத்தில் அம்மா இறந்து கிடக்கிற சீனில் விஜய் சார் போய் அந்த பூந்தொட்டிக்கிட்ட இருந்து அழுவார் தெரியுமா?
ம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ரெண்டு புறத்தை தூக்குனா அது பிரியமானவளே துள்ளாமனதுல, இப்போ ரெண்டு புறத்தை தூக்குனது.
ஆ.
குஷியில் மேக்சிமம் ஒரு புறத்தை தூக்குவார்.
ம்.
ரொம்ப கோவப்பட்டார் தான் ரெண்டு புறத்தை தூக்குறது.
ஆ.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
கேரளா ஒர்க் பண்ணுறேன், அவங்க மலையாளி கண்ணுக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும். டக்குன்னு நம்மகிட்ட கேட்பாங்க, நீங்கள் விஜய் சாரோட அனியனா, அனியன்னு சொன்னால் தம்பியான்னு கேட்பாங்க, தம்பியெல்லாம் கேட்பாங்க.
விஜய் சாரோட தம்பியெல்லாம் கேட்டிருக்காங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நான் டெக்ஸ்டைலில் சூப்பர்வைசர் ஒர்க் பண்ணுறேன். வாரத்தில் ஒரு நாள் லீவு. அந்த ஒரு நாளில் காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்தா ராத்திரி ஒம்பது மணிக்கு முடிப்பேன். ஒரு நாளைக்கு அறுபது வீடியோ எடுத்து வச்சுப்பேன். நெக்ஸ்ட் மண்டே வரது வரைக்கும் ஒரு நாளைக்கு நாலு நாலு வீடியோ அப்லோட் பண்ணுவேன், அப்லோட் பண்ணுவேன்.
சப்ளை பண்ணுவீங்களா? Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் நிறையா பேர் நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறையா இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கான்றதை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த விதத்தில் நம்ம நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணிருக்கோம். ஸோ அதில் நான் இப்போ சமீபத்தில் பார்த்த ஒருத்தரை தான் இன்னைக்கு என் கூட கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். ஸோ ரமேஷ் அவர்கள். அது வந்து நான் ரமேஷ்னு சொல்கிறதுக்கு பதிலாக லுக் லைக் விஜய் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அப்படியே ஒரு சில இதில் பார்க்கும்போது விஜய் மாதிரியே இருந்தார். அந்த அந்த வீடியோவில் பார்க்கும்போதுமே சரி, ஒரு சின்ன சின்ன மேனரிசம் வந்து அப்படியே விஜய் மாதிரியே பண்ணிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லாயிருக்கேன்.
Super super. So உங்களை பற்றி சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க, எங்கேருந்து வரீங்க?
சொந்த ஊர் தென்காசி மாவட்டம் சேர்ந்த மரம், அதனோட கிராமம்.
ம்
இப்போ நான் ஒர்க் பண்ணுறது கொச்சினில் ஒரு டெக்ஸ்டைலில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறேன்.
ம் ம் ஸோ இந்த ஒரு மேனரிசம் எங்கேருந்து எடுத்தீங்க, எப்படி கொண்டு வந்தீங்க?
எட்டு வருஷம் ஆச்சு நான் கேரளா போய். கொண்டு வந்தீங்கன்னா இப்படி ஒன்று இருக்குது எனக்கு இது சத்தியமாக தெரில.
ஆ
இப்படி கமெண்ட்ஸில் வந்து வரும்போது ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேர் சொன்னாங்க, சரி இந்த மாதிரி இப்போ போவோமே அப்படிங்காக தான் விஜய் சார் மாதிரி பண்ண ஆரம்பித்தோம். அப்போ அவர் அவர் மாதிரி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ரீச் கிடச்சிது.
ம்.
ஸோ அப்போந்தான் சரி நல்லா ரீச் ஆகுது, அப்போ அதர் ஆக்டர் நம்ம விட்டுருவோம். அதுக்கு முன்னாடி பண்ணது ஃபுல்லாமே ரஜினி சார், சிம்பு, கமல் சார், அந்த நாயகன் படம் உள்ளது, விருமாண்டி எல்லாமே பண்ணி பார்த்தேன். அது அந்தளவுக்கு முன்னாடி ஃபுல்லாமே அதர் ஆக்டர்ஸ் தான்.
முன்னாடி. ஆ.
ஆனால் அது அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை.
ம்.
ஆனால் விஜய் சார் வச்சு பண்ணும்போது நல்ல ரீச் கிடச்சிது.
ம்.
அதனால தான் அதுக்குள்ளே இறங்கியாச்சு. யூடியூப்பில் இன்கமும் சப்ஸ்கிரைபர் கூடினது, ட்ரெண்டிங்கானது எல்லாமே விஜய் சார் வச்சு பண்ண போய் தான்.
ம். ஸோ இந்த ஒரு மேனரிசம் எப்படி எடுக்க ஆரம்பிச்சிங்க? ஒவ்வொரு மேனரிசமாக விஜயோட மேனரிசம் வந்து பார்த்து ஓகே இது எடுத்துக்கலாம், இது எடுத்துக்கலாம், இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி ரியலைஸ் பண்ணீங்க அடுத்தடுத்து?
இருக்குன்னு நான் என்றைக்குமே நினைக்கல, நானாக பண்ணுறேன்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இப்போ வந்து உட்காரும்போது இந்த மாதிரி பண்ணுறேன் அந்த மாதிரி பண்ணுறேன் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் சத்தியமாக அந்த நான் நினப்பில் இல்லை.
ம்.
நான் நடக்கிறது அப்படி தான் நடக்கிறேன்.
ம்.
பேசுறது கூட இப்போ நீங்கள் சொல்றீங்களா இந்த கையாட்டுறது இதில் அதே மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. பட் சத்தியமாக நான் நானாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
கேமரா ஆன் பண்ணால் மட்டும்தான் டோட்டலாக மாறிடுவேன்.
ம்.
இந்த நார்மலி தான்.
ஆ.
எல்லோரும் சொல்கிறாங்க, கமெண்ட்ஸில் திட்டுவாங்க, என்ன விஜய் சார் மாதிரி நடக்கிற, விஜய் சார் மாதிரியே கை ஆக்ஷன் கொடுக்குன்னு. நான் நானாக தான் இருக்கேன்.
இல்ல, ஆனா இப்போ நீங்க முன்னாடி பண்ணும்போது அந்த ஒரு மேனரிசம் இல்ல. ஒரு சில பேர் சொன்னாங்க விஜய் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் அதை அப்படியே ஃபாலோ பண்றேன்னு சொன்னீங்கல்ல. ஸோ அந்த ஆரம்பத்துக்கும் இப்போ இருக்க அந்த ரமேஷுக்கும் ஏதாவது மாற்றங்கள் நீங்க வந்து பார்த்துருக்கீங்களா?
நிறைய மாற்றங்கள் இருக்குது.
ஆ.
அப்போ வந்து ஃபுல்லாமே ஆக்டிங்கில் மட்டும்தான் இருந்தேன். இப்போ அப்படி கிடையாது. கையை இப்படி ஆட்டினாலே போதும், அங்கே பேக்ரவுண்டு தலைவர் மியூசிக் போட்டு விஜய் சார் வச்சு எடிட் பண்ணிடுறாங்க, ட்ரோல் பண்ணுறாங்க.
ம். ம்.
முன்னாடி ஃபுல்லாக ஆக்டிங்காக இருக்கும்.
ம்.
மெயினாக இப்போ நாயகன் விருமாண்டிலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேன். ஆனால் அந்தளவுக்கு ரீச் கிடைக்கல. அஜித் சாரோட சிட்டிசன்லாம் பண்ணியிருந்தேன், அது ஓரளவுக்கு ரீச் ஆகிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் விஜய் சாருங்கிற மெட்டீரியலை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் நல்ல ட்ரெண்டிங், ட்ரோலு, மீம்ஸ் வர ஆரம்பிச்சு.
ம்.
அதனால்
என்னென்ன ட்ரோல் வந்துச்சு?
விஜய் சார் இந்த நாக்கை உள்ளே வச்சு சொல்லிட்டு வரல இந்த மாதிரி இதை வந்து பண்ணும்போது அதில் கமெண்ட்ஸ் வருது, விஜய் கூலிப்பு வியாபாரி.
ம்.
ஸோ அது நமக்கு கூலிப்பு வியாபாரி, உங்களுக்கு மட்டும் எங்கே கூலிப்பு கிடைக்குது ப்ரோ, எங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, உங்களுக்கு மட்டும் எங்கே கிடைக்குது, எப்போ பார்த்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாயில் கூலிப்பு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு.
கூலி வியாபாரி. ஆ ஆ ஆ. ம்.
அது கொஞ்சம் ரசிக்க முடியாது இருந்தது. இது இல்லாமல் எனக்கு ரொம்ப பேட் கமெண்ட்ஸ் அதெல்லாம் ப்ரைவேட்டாக நிறைய வரும், டிஎம் பண்ணுவாங்க, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எதையுமே மூளைக்கு ஏற்ற மாட்டேன். அதனால தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து அப்படியே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரொம்ப பே பேரண்ட்ஸை பற்றி பேசுகிறது, நீ விஜய் அப்பாவுக்கு பிறந்தியா, அந்த மாதிரிலாம் நிறையா வரும், நிறையா வரும்.
என்ன மாதிரியான பேட் கமெண்ட்ஸ்லாம் வரும் உங்களுக்கு? ஆ. ஓ, அந்த மாதிரிலாம் கேட்பாங்களா?
வீடியோ கால் வரும். சரி நம்ம ஃபேன்ஸுன்னு சொல்கிறான், அட்டன் பண்ணோன்னா வீடியோ கால் அட்டன் பண்ணால் செருப்பை காட்டுறது, சிகரெட்டு, சாராய பாட்டில் இதெல்லாம் காட்டுறது, இந்த மாதிரி செய்வாங்க.
ஆ.
அதாவது
ஸோ உங்களோட ஃபேவரட் டைலாக் என்ன? விஜய் சாரோட ஃபேவரட் டைலாக் மாதிரி ஏதாவது இருக்கா?
குஷி தான்.
ஆ. என்ன டைலாக் சொல்லுவீங்க?
ஏற்கனவே பேசியிருந்தாங்கல்ல, அதே பேசவா?
ஆ, பேசி காட்டுங்க எனக்காக.
Jenny, you always mistake me Jenny, you always mistake me. எப்போ பார்த்தாலும் தப்பாக புரிஞ்சுருக்க. நினச்சி பாரு, அன்னைக்கு பாபு ஒட்டா கொடுத்த லெட்டர் உங்களுக்கு கொடுத்தப்போ உள்ளுக்குள்ள எனக்கு சொன்னப்போ நீ என்ன சொன்ன? உன் புத்தி கெட்ட புத்தி, எது மூணு தான் திறந்து பார்க்கறது, your crew your power அப்படி இப்படின்னு திட்டல. அதுக்கப்புறம் கையில் அடிப்படை
ஆ, ஓகே ஓகே ஓகே, போகலாம் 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 போகலாம்.
கட்டாயிருமா? Jenny, you always mistake me Jenny, you always mistake me. எப்போ பார்த்தாலும் தப்பாக புரிஞ்சுருக்கேன். நினச்சி பாரு, அன்னைக்கு பாபு ஒட்டாம் கொடுத்த லெட்டர் உங்கள்கிட்ட கொடுத்தப்போ உள்ளுக்குள்ள என்ன சொன்னப்போ நீ என்ன சொன்ன? உன் புத்தி கெட்ட புத்தி, எது மூணு தான் திறந்து பார்க்க, your crew your power அப்படி இப்படின்னு திட்டல. அதுக்கப்புறம் கையில் அடிப்படை சாரி
வேற ஏதாவது டைலாக் போலாமா? வேற ஏதாவது டைலாக்கு?
மறந்துடுவேன்,
சரி ஓகே, நம்ம நம்ம இப்படி பண்ணலாம். நான் வந்துட்டு நான் வந்து ஓப்பனாக விடுறேன்.
சாரி ப்ரோ. ம்
ஓப்பனாக இந்த மாதிரி வேணாம். இப்போ என்னன்னா, நீங்கள் தளபதியோட நிறைய மேனரிசம் பண்ணியிருப்பீங்க, நிறைய இதெல்லாம் பண்ணியிருப்பீங்கல்ல. தளபதி லவ் டைலாக் பேசினா எப்படி இருக்குன்ற மாதிரி எனக்கு பண்ணி காட்டுங்க. ஏதாவது ஒரு லவ் டைலாக், தளபதியோட மேனரிசம்ல ஒரு லவ் டைலாக் ஒன்று.
திடீர்னு கேட்குறீங்களே, இல்லை ப்ரிப்பரேட்லாம் வரலையேண்ணா.
இல்லை, நீங்கள் நிறைய டைலாக் பேசியிருப்பீங்க, நிறைய வீடியோஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு லவ் டைலாக்கோ இல்லை லவ் பிஜிஎம்க்கு தளபதி பார்க்குற மாதிரியோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை எப்படி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
சீரியஸாக வேணுமா இல்லை லவ் மூடில்?
லவ் மூட்ல சி சீரியஸா எதுக்குங்க லவ் டைலாக்ன்ற சீரியஸா கேட்குறீங்க.
லவ் மூடில் வேணும். லவ் மூடில் டக்குன்னு டைலாக் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு.
நீங்க வின்டேஜாவே வச்சுக்கோங்க. எனக்கு இப்போ இருக்க தளபதி வேணாம். இப்போ நான் நிறைய தளபதி பார்த்துருக்கேன்.
ம்
வின்டேஜ் தளபதி எனக்கு அப்படியே கொண்டு வரணும். ஒரு லவ் டைலாக்கோ இல்லை லவ் மூட்ல இருக்க மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதாவது.
டக்குன்னு வரலைங்க எனக்கு.
இல்லைன்னா இந்த குஷி படத்துல அப்பாட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார்ல, ஜெனிய எல்லாமே வச்சுட்டு ஜஸ்ட் இப்படி சும்மா இது பண்ணிட்டு she is my friend studying maths, so அந்த மாதிரி.
இல்லை அதெல்லாம் நான் ஒரு வாட்டி ப்ரிப்பேர் பண்ணால் தான் நமக்கு சரியாக வரும். டக்குன்னு நமக்கு வராது அதெல்லாம்.
சரி, நான் உங்களுக்கு ஏதாவது வீடியோ காட்டட்டா? நீங்கள் அதை பார்த்துட்டு எனக்கு பண்ணி காட்டுறீங்களா? இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஏதாவது கோவமா டைலாக் பேசி காட்டுங்க. நான் நான் உங்களுக்கு லவ் கடைசியில் வரேன். விஜய் சாரோட டைலாக்கு ஒரு கோவமான டைலாக்கு, ஆனால் எனக்கு அதே எமோஷனில் வேணும். விஜய் சார் பண்ண மாதிரியே ஒரு எமோஷனில் இருக்க மாதிரி ஏதாவது டைலாக்ஸ் கோவமாக பேசுறது.
கத்திப்பட்ட டைலாக் பேசுமா?
ஆ எதுனாலும் ஓகே தான் எனக்கு. ஆனால் அந்த ஒரு எமோஷன் அந்த ஒரு ஃபீல் அப்படியே வேணும்.
ஐயாயிரம் கோடி. எப்படி ஐயாயிரம் கோடி கடன் வாங்கின ஒரு பியர் ஃபேக்டரி ஓனர் என்னால் அந்த கடனை கட்ட முடியாது கை தூக்குறான். அப்போ தற்கொலை பண்ணிக்கல, அவனுக்கு லோன் கொடுக்குற அதிகாரி தற்கொலை பண்ணிக்கல. ஆனால் ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கின ஒரு ஏழை விவசாயி அதை கட்ட முடியாம வட்டி மேலே வட்டி கட்டி பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான். இதெல்லாம் சிட்டியில் இருக்கிறவங்களை பார்க்க நேரம் இல்லை.
Okay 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 சரி ஓகே.
இப்போ அதில் டைலாக் மறந்துடும்,
ஸோ வேற ஏதாவது, அதாவது லவ் ஃபெயிலியர் டைலாக் ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவரோட லவ் ஃபெயிலியர், ஆ லவ் ஃபெயிலியர் டைலாக் ஏதாவது ஒன்று அந்த ஒரு எமோஷனில்.
போவே உனக்காக. எமோஷனாக கண்ணீரெலாம் வரணுமே, வராத டக்கு.
சரி ஓகே, அதான் அந்த ஒரு எமோஷன் கொடுத்தா போதும், அழுக வேணாம், அந்த ஒரு எமோஷன் மட்டும் கொடுத்தா போதும்.
அவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் வாழலான்னு பார்த்தேன், ஏன் ஆசை தான் நடக்கலை. அவளாவது ஆசைப்பட்டவளோட சந்தோஷமாக வாழட்டுமே. செட் ஆகலைங்களோ,
இல்லை எனக்கு எனக்கு ரமேஷ் தான் இருந்தாரு. அந்த எனக்கு இப்போ நீங்க பேசும்போது எனக்கு விஜய் வரல.
வித்தியாசம் தெரியுதுல்ல.
அது இதுக்கு முன்னாடி பேசும்போது ஒரு மேனரிசம் இருந்துச்சு, நீங்க பண்ணது அது இதுன்னு சொல்லிட்டு.
விஜய் வரல. இது நான் ப்ராக்டிஸ் பண்ணதில்லை, இது நான் ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லையே. நான் சொன்னேன் ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி பார்த்து அப்சர்வ் பண்ணால் தான்
சரி, நீங்க அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ண வீடியோ என்ன சொல்லுவீங்க?
அதிகம் ப்ராக்டிஸ் பண்ணால் குஷி தான். இப்போ பேசினேன் குஷி பிரியமானவளே, அதை ஏற்கனவே பேசிட்டேன் பண்ணிட்டேன் ஃபஸ்ட் இதுலேயே.
ம் ம் பிரியமானவர்கள் என்ன டைலாக் இது?
விஜய் சாருக்கு சிம்ரனும் ஆர்குமெண்ட் நடக்கும்ல அந்த சீனும் அது ஆல்ரெடி பண்ணிட்டேன், பண்ணி தர பண்ணலாமா?
ஆ அந்த சீன் எனக்காக பண்ணி காட்டுங்க அப்போ. இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பண்ணி காட்டுங்க.
இந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்களை மயக்கிறதுக்கு ஆம்பளைங்க அதிகபட்சம் செலவு பண்ணுறதே ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஒரு பாக்கெட் அல்வாவும் தான். எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. சின்னதாக சின்னதாக ஒரு ஸ்மைல் போதும். ஒரு வருஷத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பொண்ணோட என்ன இருக்க முடியும், அந்த கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது. இப்போ வித்தியாசம் இருக்கா?
ஆ இப்போ கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. ஆனா எனக்கு அதிகமா அது என்னன்னா ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது ஒரு இது இருக்கு.
அதில் எஃபெக்ட் போடுறோம், ஃபில்ட்ரு போடுறோம்.
அதான் எனக்கு ஆஃப் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அது
நான் தான் சொல்லிட்டேன் முதல்ல, நான்லாம் ஃபில்ட்ரு தான் காரணம், ஒரிஜினலாக போடுறதே கிடையாது.
ஆ, அதுதான் நானும் பார்த்தேன். ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ ஆஃப் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, தளபதியோட விண்டேஜ் ஸ்மைல் ஒன்று பண்ணுவீங்களே நீங்க நிறைய வீடியோல வந்து விண்டேஜ் ஸ்மைல் மாதிரி ஒன்று பண்ணி காட்டுவீங்கல்ல?
இதுதான் இதுதான் பண்ணுறது.
ஆ அதுதாங்க நான்.
அதாவது ஃபில்ட்ரு போட்டு பார்க்கும்போது தான் நல்லாயிருக்கும், லைவாக பார்க்கும்போது நல்லா இருக்காது.
ஆ
லைவாக பார்த்து டக்குன்னு கண்டுபிடிக்கிறது எதுக்குனால தான் கண்ணை வச்சு கண்டுபிடிச்சதாங்க. இந்த இதுக்கு மேலே பார்க்கும்போது டக்குன்னு தெரிஞ்சிடும்.
ம் ஸோ ஓகே, இந்த இது வரைக்கும் பண்ணும்போது சரி, அந்த இப்படி எனக்கு அந்த கோபமா பார்க்கறது ஏதாவது பண்ணி காட்ட முடியுமா?
எஸ்,
தளபதி முறைக்கிற மாதிரியோ இல்லை இந்த திருப்பாச்சி சிவகாசிலலாம் வந்துட்டு வில்லனிசம் பார்க்கும்போது ஒரு இதா இருக்கும்ல.
முறைக்கிற மாதிரி இதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணாத ஒன்றா இருக்க, நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
தளபதி நீங்க அதிகமா அட்மையர் பண்ண விஷயம்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
இதுதான் நமக்கு கா கூடுதலே இது இதுதான் ரீச் ஆனது.
வெறும் சும்மா ஆ
இதுவும் பின்ன டயலாக் பேசி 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 ஒரு வாட்டி இந்த டைலாக் பண்ணுறதுக்கு முன்னாடி பத்து பதினஞ்சு வாட்டி டைலாக் பார்த்தா தான் நாங்கள் பண்ண முடியும்.
ஆ ம் ம்
டக்குன்னு நான் பண்ணிட மாட்டேன். இப்போ திவாகரன் நீ பண்ணுறாங்கன்னா அவரை நேச்சுரல் ஆக்ட் பண்ணுறாரு.
ஆ ஆ
சரி, கண் கரண் மாதிரி பிடுங்குறது எல்லாம் நேச்சுரல் ஆக்ட் பண்ணுறாரு. த்ரீ பட சீன்லாம் பண்ணியிருந்தாரு. ஸோ அது அவருக்கு உள்ளுக்குள்ள வந்து வருது. ஏன்னா அவர் தெரியுது ட்ரோல் ஆனால் தான் நம்ம வந்து ரீச் ஆக முடியும்னு சொன்ன மாதிரி தெரியுது.
ம்
நம்ம வந்து அதுக்குன்னு நம்ம நேரம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி அதில் நான் நிரஞ்சனை பாராட்டுவேன்.
ம் ம்
என்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட அவர் மாதிரி தான் நான் இருந்தேன். சாரி, அவரை மாதிரி நான் இருந்தேன்.
ஆ
இப்போ என்னோட ட்ரெண்டிங் அவர் தான் இருக்கார்.
ம்
என்ன அவரோட எக்ஸ்பிரஷனை நம்ம மாற்றினா கொஞ்சம் நல்லா இருக்கும் சினிமாவில் போகிறதுக்கு.
ம்
எனக்குமே குறை தான். ஏன்னா அவரோட ஏஜில், அவர் ஏஜ் என்ன சொன்னால் இருபத்தோரு ஏஜ்னு சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
அந்த ஏஜில் வந்து முழுக்க முழுக்க என் முகமே வேறு மாதிரி, இதை விட ரொம்ப கருப்பு.
ம்
இப்போ கேரளா போல் ஏசியில் இருக்கிறனால கொஞ்சம் கலராக இருக்கேன்.
ம்
அதுக்கு முன்னாடி இதை விட என்ன பார்க்க முடியாது ஃபேஸ்லாம், அந்த அளவுக்கு இருந்தேன்.
ம் இல்லை, எனக்கு ஏதாவது ஏதாவது ஒரு விஷயம் வந்து விஜய் மாதிரி பண்ணி காமிப்பீங்க அப்படின்றக்காண்டி தான் நான் ஆசையாக உங்களை வர சொன்னேன். நான் நிறைய
நான் பண்ணிக்கணும் உங்களுக்கு இதில் ஒத்துறலையே. நான் சொன்னேன்னா
இல்ல இல்ல இதுல வந்துரும் எனக்கு. நான் ஓகே, நான் கண்ணு முடிக்கிறேன். எனக்கு இது நான் அதுலயாவது பார்த்துப்பேன்ல.
சத்தியமாக சொல்கிறேன், நான் ஃபஸ்ட்டு போனதில் ஃபஸ்ட்டு இன்டர்வியூன்னு சொல்லிட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தான் போனேன். இங்கே நான் ப்ரிப்பேரே பண்ணலை.
ம் ம்
நேச்சுரலாக வந்து நம்ம என்ன பேசணும் அதை தான் பேச வந்திருக்கேன், அவ்வளோதான்.
ம் சரி, நம்ம ஏதாவது வீடியோ பார்த்து நம்ம கொடுக்குறேன். எனக்கு அந்த மாதிரி பண்ணி காட்டுறீங்களா?
சரி மேம், ட்ரை ட்ரை பண்ணுவோம்.
ஆ, தளபதியோட தளபதி டைலாக் ஏதாவது கொடுக்குறேன் நான்.
ம்
அதான் உங்க இதுலேருந்து எடுத்துறேன் நான். உங்களோட வீடியோஸில் ஏதாவது ஒரு பெஸ்ட் வீடியோஸ் எடுத்துறேன்.
ஆ ஓகே ஓகே.
போலாமா?
ம்
ரெடி.
லூசி, நீ திரும்ப வருவேன்னு எனக்கு தெரியும். ஆனால் உன்னை இவ்வளோ சீக்கிரம் ப்ராமிஸ் ஆல்வேஸ் சொதப்பிட்டேன்னு தோணுது.
ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
எடிட்டில் தூக்கிறீங்களா?
அது நான் வந்து எடிட்ல வந்து அந்த அதான் சொல்லி நானும் உங்களுக்கு ஃபில்டர்லாம் போட்டு
ஃபில்டர் போட்டால் தான் ஓட, இல்லை ஓடாது.
அது தளபதி விஜய் மாதிரியே கொண்டு வந்துடலாம். ஸோ அப்போ மோஸ்ட்டாக அந்த ஒரு ஃபில்டர், அந்த ஒரு செய்கை,
ஃபில்டர்னு சொல்லாதீங்க, அதே நேரம் எக்ஸ்பிரஷன் வேணும்ல.
அதான் அந்த ஒரு அதான் அந்த ஃபில்டர், அந்த ஒரு எக்ஸ்பிரஷன், அந்த ஒரு மேனரிசம் வச்சு தான் வந்து போயிட்டு இருக்குது நம்மளோட இதெல்லாம்.
ஆ
அப்போ இப்போ விஜய் மாதிரி நம்ம பண்றதுக்கு நீங்க உங்களை எவ்வளவு வருத்திக்கிறீங்க?
ம்
உங்களோட உடம்ப வந்து இருக்கட்டும்.
நேரம் ரொம்ப அதிகம் போகுது.
ஆ.
ஏன்னா இப்போ விஜய் சார் படங்களை பார்த்தா தான் அந்த மேனேஜ் நமக்குள்ளே அப்படியே அப்சர்வ் பண்ண முடியும்.
ம்.
ஏதாவது பார்க்குறது, இப்போ குஷி படம்னா பார்த்தோமா அவர் எப்படி பண்ணுறாரு, எப்படி ஸ்மைல் பண்ண, எப்படி புருவத்தை தூக்குறாரு, இதெல்லாம் பார்த்து பார்த்து பார்த்து
அந்த ஒரே ஒரு புருவத்தை மட்டும் தூக்கலாம் அந்த மாதிரி பண்ணுவீங்களா?
இதானே.
ஆ, இப்போ நீங்க பண்ணீங்களே பேசும்போது உங்களுக்கு தெரியும்ல. ஓகே.
ரெண்டு புருவத்தை தூக்குனா அது பிரியமானவளே துள்ளாமனதில் இப்போ ரெண்டு புருவத்தை தூக்குனது.
ஆ.
குஷியில் மேக்ஸிமம் ஒரு புருவத்தை தூக்குவார்.
ம்.
ரொம்ப கோவப்பட்டார் தான் ரெண்டு புருவத்தை தூக்குறது.
ஆ.
அது இப்படி ஜெனி அப்படிங்கிறல
ம். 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 ஸோ நீங்க பண்ண வீடியோல ரொம்ப ட்ரெண்டான வீடியோனா எது சொல்லுவீங்க?
இப்போ சொன்னேன்னே நாக்கை உள்ளே வச்சு இந்த மாதிரி விடுறது, அது நல்ல ஒரு த்ரீ மில்லியன் வியூஸ் போச்சு.
ஆ.
கூடுதல் போனது வந்து எட்டு மில்லியன் வியூஸ் போயிருக்கும் டோட்டல். அதே யூடியூப்னா ஒரு கோடி வியூஸ் போனது. விஜய் சார் மாதிரி இந்த ஃபேன்ஸை பார்த்தா கை காட்ட வரலாம். ஸோ அந்த ஒரு சீனு ப்ளூ ஷர்ட்டு போட்டுட்டு அதே மாதிரி அந்த கெட்டப்பில் நான் பண்ண வீடியோ ஒரு ஒன்றரை கோடி வியூஸ் போயிருக்குது யூடியூப்பில்.
யூடியூப்ல. ஆ, ஆ, ஆ. யூடியூப்லயுமே ஆனா பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்துருமா?
யூடியூப்பில் வந்து கமெண்ட் வாசிக்க மாட்டேன்.
ஆ.
இன்ஸ்டாகிராமில் மோஸ்ட்லி எல்லா கமெண்ட்டும் வாசிடுவேன்.
ஆ.
யூடியூப்பில் கமெண்ட் வாசி, ஏன்னா நம்மளே நம்ம அப்லோட் பண்ண வீடியோ பார்க்க பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்து எல்லா கமெண்ட்ஸையும் பார்ப்பேன்.
ஸோ இப்போ வெளியே போகும்போதா இருக்கட்டும் சரி, அந்த உங்களோட கடையில இருக்கும்போதும் சரி, அங்க இருக்கும் யாராவது ரெகனைஸ் பண்ணியிருக்காங்களா? நீங்க வந்து விஜய் மாதிரியே இருக்கீங்க, நீங்க விஜய் மாதிரியே பண்றீங்க, கடையில இருக்க யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
கடையில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் கடைக்கு வர கஸ்டமர் சொல்லுவாங்க.
ம்.
கேரளா ஒர்க் பண்ணுறேன், அவங்க மலையாளி கண்ணு டக்குன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்க எதிர்பார்க்குறது ஃபுல்லாமே அந்த காலத்தில் உள்ள துள்ளாமணம் துள்ளு, குஷி இந்த மாதிரி படங்களை வந்து அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இப்போ உள்ள விஜய் சாரை வந்து அங்கே வந்து பிடிக்க கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ உள்ள லுக்குக்கு வந்து அது டக்கு நமக்கு செட் ஆகும். டக்குன்னு நம்மகிட்ட கேட்பாங்க, நீங்கள் விஜய் சாரோட அனியனா, அனியன்னு சொன்னால் தம்பியான்னு கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் வந்திருக்கு, தம்பியெல்லாம் கேட்பாங்க.
விஜய் சாரோட தம்பியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ விஜய் சார் மாதிரி பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களோட கேரக்டர்ஸ்ல என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் நீங்க கொண்டு வந்தீங்க?
முன்னாடி பல்லு இப்படி கிடையாது, பல்லு கொஞ்சம் நல்லா கேப் இருக்கும்.
ம்.
அந்த பல்லு கே சரி பண்ணிக்க ஒன்றரை வருஷம் ஆச்சு எனக்கு. பின்ன ஹேர் ஸ்டைல், முன்னாடி இருந்த ஹேர் ஸ்டைல் வேறு, இப்போ இருக்க ஹேர் ஸ்டைல் வேறு.
ம்.
ஸோ இதுதான் மெயினாக மெயினாக உடம்பு டைட் பண்ணுறது.
ம். ம்.
இப்படியே தான் இருக்கணும்.
ம்.
ஜிம்முக்கு போங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஜிம்முக்கு போனால் அந்த ஃபேஸ் கட்டு மாறிடும்.
ம்.
எல்லாம் ஃபுல் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஃபேஸ் கட்டு டோட்டலாக மாறிடும். ஸோ இருக்கிற ஃபேஸ் கட்டை வச்சு நம்ம காலத்தை ஒப்பேற்றணும் அப்படிங்கிறக்காக தான் ஜிம்முக்கும் போகிறது கிடையாது.
ம். ம்.
ஆனால் இப்படியே இருக்கிறது
இது எவ்வளோ கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு விஷ ஆ.
இருக்கணும். இது கண்டிப்பாக இருந்து தான் ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ போடும்போது நம்ம ரீச் கிடைக்கணும் அப்படின்னா இந்த முக ஷேப் மாறிட்டு அப்படின்னா, இப்போ நீங்கள் வச்சிருக்க பேக் கேமரா வைக்கிறீங்க, நான் மொபைலில் ஃப்ரண்ட் கேமரா தான் வைப்பேன்.
ம்.
பேக் கேமரா வச்சு யூஸ் பண்ணதே கிடையாது. பேக் கேமரா என்னோடய ஃபேஸே மாறும், ஃப்ரண்ட் கேமரா என்னோடய ஃபேஸை ரவுண்டாக காட்டும்.
ம். ஒரு நாளைக்கு எத்தனை ரீல்ஸ் பண்ணுவீங்க?
ஒரு நாளைக்கு இல்லை காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா ராத்திரி ஒம்பது மணிக்கு முடிப்பேன். நான் டெக்ஸ்டைலில் சூப்பர்வைசர் ஒர்க் பண்ணுறேன். வாரத்தில் ஒரு நாள் லீவு, மண்டே எனக்கு. அந்த ஒரு நாளில் காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்தா ராத்திரி ஒம்பது மணிக்கு முடிப்பேன். ஒரு நாளைக்கு அறுபது வீடியோ எடுத்து வச்சுப்பேன்.
அறுபது வீடியோவா?
அறுபது வீடியோ எடுத்து வச்சு செவ்வாய்க்கிழமை இருந்து நெக்ஸ்ட்டு மண்டே வரது வரைக்கும் ஒரு நாளைக்கு நாலு நாலு வீடியோ அப்லோட் பண்ணுவேன்.
சப்ளை பண்ணுவீங்களா?
அப்லோட் பண்ணுவேன்,
என்ன நான் டெக்ஸ்டைல் டெக்ஸ்டைல பார்க்குற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. சப்ளை சப்ளை பண்ணுவேன்னு.
அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பேன் ஒரு நாளைக்கு.
ஓ, திருப்பி திருப்பி மண்டே ஆச்சுன்னா okay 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 bro, okay நன்றி bro, thank you bro, thank you so much.
Thank you.
நீங்க வந்து அடுத்தடுத்த கட்டம் போகணும். இந்த விஜய் சாரோட எக்ஸ்பிரஷன்ல இருந்து ஆஹ், உங்களோட வாழ்க்கை ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் ரமேஷ் யாரு, ரமேஷ்னா எப்படி இருப்பாரு, எப்படி நடிப்பாரு அப்படிங்கிறத இன்ஸ்டாகிராம் மூலியமா இல்லாம திரையுலகம் மூலியமா நீங்க காட்டுறதுக்கு எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் bro.
அதை கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க.
நன்றி, thank you so much.
Thank you, thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.